Hi friends, welcome back to Sri Art and Creation. இந்த வீடியோவில் நம்ம வந்து சுடிதார் பேண்ட்டுக்கு தேவையான துணி அளவு வந்து எவ்வளோ அப்படின்றத கேல்குலேட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நான் ஏற்கனவே வந்து சுடிதாரோட நார்மல் டாப் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படி துணியோட அளவு வந்து கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே மேலே ஐக்கார்ட்லேயே லிங்க் வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்னும் நமக்கு வந்து கேதரிங் பேண்ட் இருக்குது, செமி பட்டியாலா, ஃபுல் பட்டியாலா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேண்ட் வந்து இருக்குது. அதுக்கெல்லாம் துணியோட அளவு வந்து எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி சுடிதார் நார்மல் டாப் இல்லாமல் umbrella cutting top, princess cut அந்த மாதிரி மாடலுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு பேண்ட் எடுத்து வச்சுருக்கேன். துணி வந்து தைக்கிறதுக்கு நமக்கு செட்டு சுடிதாரில் வரும்ல, டாப்பு பேண்ட்டு ஷால்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்குவோம்ல, அதே மாதிரி ஒரு பேண்ட் கிளாத் வந்து எடுத்து வச்சிருக்கேன். துணியோட அளவு எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி வர்ற செட்டு கிளாத்தில், அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ துணி தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன துணி அளவு தேவைப்படும் அப்படின்றத வந்து மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அளவுகள் எல்லாமே பேண்ட் அளவு பேண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைனா உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, சேம் இதே மெத்தட் தான். இந்த மாதிரி ஒரு அளவு பேண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஹைட் வந்து இந்த மாதிரி நமக்கு மேலே இருக்க பெல்ட் பீஸ்லேருந்து கீழே வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச் இருக்குது. முப்பத்தி ஏழு இன்ச்சில் இந்த பட்டியோட உயரம் மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். மோஸ்ட்லி இது வந்து ஏழுலேருந்து எட்டு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். இதுதான் வந்து நமக்கு பேண்ட்டு தைக்கிறதுக்கான நீளம். இதை மட்டும் மெஷர் பண்ணாலே போதும். அடுத்து நம்ம எப்படி வந்து கிளாத்தில் மெஷர் பண்ணி எப்படி வந்து பார்க்குறது அப்படின்றத டீட்டெயிலாக பேப்பரில் பார்க்கலாம். இந்த கிளாத் இருக்கு இல்லையா, இந்த கிளாத்தில் நம்ம இதை எப்படி மடித்து போடுவோம்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து கிளாத் வந்து நமக்கு துணியோட நீளத்தில் அப்படியே ஃபுல்லாக வந்து ரெட்டையாக மடிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த துணி எவ்வளோ இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணிக்கலாம். துணியோட நீள அகலம், அதுக்கப்புறம் வந்து டேப்பு டேப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வீடியோலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேல் ஐக்கார்ட்லேயும் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து துணியை வந்து நாலு லேயரில் போட்டிருக்கேன், ஓகேவா. இது வந்து நமக்கு செல்வேஜ் சைடு, அதாவது துணியோட கரைப்பாகம். துணி நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து அந்த கட்டிங் பார்ட்டு, துணியோட நீளம் இது மாதிரி நீளத்தில் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு லேயராக இருக்குது துணி, இந்த மாதிரி ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணியிருக்கும். நார்மலாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண பேண்ட்டு, செட் சுடிதாரில் வர பேண்ட்டோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பத்தொம்போதரை இன்ச்சு இருக்குது. இந்த அளவு அகலம் இருந்தாலே போதும், நமக்கு கீழே இருக்கிற அந்த பேண்ட்டு கிளாத்துக்கு எல்லாருக்குமே நார்மல் பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சரியாக வரும். இந்த அளவுக்கு அகலத்தில் தான் பேண்ட் கிளாத்தோட துணி வந்து கொடுத்துருப்பாங்க. துணியோட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து நாலு லேயராக போட்டுக்கிறேன். அதாவது ரெண்டு லென்த்தில் இருக்குது. இதை நம்ம அப்படியே ரெண்டாக மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம்னா துணியோட நீளம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
தொண்ணூற்றி அஞ்சு பாயிண்ட் இருக்குது. அப்போனா வந்து நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்து இருக்குது. நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர்னால் ஒரு மீட்டரும் தொண்ணூறு பாயிண்ட்டும் இருக்குது. ஓகேவா? இப்போ ஒரு நார்மல் பேண்ட்டை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து எந்த சைட் போடுவோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங் சைடு வந்து கீழே இருக்கணும். நாலு துணியை மடித்ததுக்கப்புறம், நாலு லேயரில் துணியை மடித்ததுக்கப்புறம் இந்த ஓப்பன் பார்ட் வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கணும். இந்த சைடு ரெண்டுமே ஃபோல்டிங் கிளாத்து தனித்தனியாக இருக்கும். இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிளாத்தும் ஃபோல்டிங்கில் இருக்கும். நமக்கு ஆப்போசிட்டில் செல்வேஜ் இருக்கிற மாதிரி, நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் போடுவோம்ல அந்த மாதிரி ஆப்போசிட்டில் செல்வேஜ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. செல்வேஜ்னால் கரைப்பகுதி இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பேண்ட்டை இப்படி வச்சு கீழே ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த லெக் பார்ட் வந்து எடுப்போம். ஓகேவா? அடுத்தது வந்து இந்த மேலே இருக்க பட்டி பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் இந்த இடத்துல தான் எடுப்போம். அப்போ தான் நமக்கு இந்த ஃபோல்டிங் சைடில் நமக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் ரெண்டு கிளாத்தாக கிடைக்கும். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஒரு பீஸும் பேக் பார்ட்டுக்கு ஒரு பீஸும். நார்மல் பேண்ட்டு இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவோம். அப்போது இந்த லென்த்து வந்து நமக்கு எவ்வளோ தேவை, இதை வச்சு எப்படி துணியோட அளவு கேல்குலேட் பண்ணுறதுன்றதை டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். இங்கேருந்து இந்த லென்த் வரைக்கும் மெஷர் பண்ணணும். முப்பத்தி ஏழு இன்ச் இருந்தது. முப்பத்தி ஏழில் ஏழு இன்ச் வந்து பெல்ட்டோட நீளம். இதை வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த துணியோட அகலம் வந்து நமக்கு நார்மல் பேண்ட்டுக்கு தேவையில்லை. இதில் எவ்வளோ அகலம் இருக்கோ இதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணி தான் தைக்க போகிறோம். ஹிப் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா, மாற வேண்டாம், மாற்றணுமா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இந்த அளவுக்கு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். உங்களோட ஹிப் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த சென்டரில் நம்ம சுருக்கம் வைப்போம்ல, அது மட்டும்தான் கூட குறைய வரும். ரொம்ப அதிகமான அளவு இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் சைடில் வந்து எக்ஸஸாக இருக்கிற அந்த துணியை வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம பேப்பரில் வந்து சுடிதார் normal pant தைக்கிறதுக்கு தேவையான துணி அளவு எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உயரம் தேவை, அதுக்கப்புறம் பெல்ட்டோட உயரம் தேவை. இந்த ரெண்டு அளவுகளுமே நீங்கள் வந்து அளவு பேண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்மளோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை வச்சு நம்ம இந்த மாதிரி மெத்தடில் கால்குலேட் பண்ணலாம். உயரம் வந்து நான் முப்பத்தி ஏழு இன்ச் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து பெல்ட் உயரம் வந்து ஏழு இன்ச்சு. அப்போ இந்த உயரத்துலேருந்து பெல்ட் உயரத்தை நம்ம மைனஸ் பண்ணணும். ஏன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிளாத் வந்து நம்ம நாலு ஃபோல்டரில் போட்டு கட் பண்ணும்போது சுடிதாரோட நார்மல் பேண்ட்டுக்கு இப்போ வந்து கிளாத் இந்த மாதிரி நாலு ஃபோல்டில் இருக்குது அப்படின்றதுனா இந்த சைடும் ஃபோல்டிங் தான் வரும். இந்த ஃபோல்டிங் சைடு தான் நம்ம வந்து இந்த பெல்ட் பீஸ் வந்து எடுப்போம். கரெக்டாக துணியை நாலு ஃபோல்டாக போட்டுட்டு இந்த கார்னரில் பெல்ட் பீஸ் எடுப்போம். இந்த இடத்துல ஃபோல்டிங் எட்ஜ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம சுடிதார் பேண்ட்டோட அந்த லெக் பார்ட் வந்து எடுப்போம், பாட்டம் பார்ட் வந்து எடுப்போம். இதில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு துணி வேணும், மேலேயும் இந்த பெல்ட் பீஸோட ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு துணி வேணும்.
அதுக்கப்புறம் சுருக்கம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பேண்ட்டுக்கு இந்த கிராச் ஏரியாவில் தான் எடுப்போம். இந்த கிராச் அப்படின்றது வந்து இந்த ஜாயிண்ட்டை தான் நம்ம வந்து கிராச் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுடி இந்த சுருக்கம் எல்லாமே இந்த மாதிரி கிராச் ஏரியா பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதுதான் நமக்கு வந்து சுடிதாரோட நார்மல் பேண்ட் கட்டிங்கு. நம்ம துணியை வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் கிளாத்தில் போட்டு கட் பண்ணுவோம். இந்த பெல்ட் பீஸ் வந்து நமக்கு இந்த சுடிதாரோட லெக் பார்ட்டோட இந்த லென்த்துக்குள்ளேயே இந்த பெல்ட் பீஸ் நம்ம எடுத்துடுறதுனால துணி இதுக்குன்னு தனியாக எக்ஸஸாக நம்ம வந்து எடுக்க தேவையில்லை. அதனால மொத்த உயரத்துலேருந்து இந்த பெல்ட் உயரத்தை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ முப்பத்தி ஏழு இன்ச்லேருந்து ஏழு இன்ச் மைனஸ் பண்ணோன்னா முப்பது இன்ச்சு. இதுதான் இந்த கீழே இருக்க பாட்டம் போர்ஷனோட லென்த்து. இது வந்து நம்ம நாலு ஃபோல்டரில் துணி இருக்குது. இப்போ வந்து நம்ம லென்த்தில் துணியோட நீளம் எவ்வளோ வேணும் அப்படின்றப்ப வந்து இதை நீங்கள் வந்து ரெண்டு மடங்காக எடுத்துக்கணும். அதாவது இந்த முப்பது இன்ச்சுன்றது ஒரு காலுக்கான நீளம் மட்டும்தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு காலுக்கான நீளம் எடுக்கிறதுக்கு நீங்கள் இதை ரெண்டால மல்டிப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதுக்கான தையல் அளவையும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த முப்பது இன்ச்சோட தையலுக்கான அளவு நான் சேர்க்க போகிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சும், மேலே இந்த பெல்ட் பீஸோட ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாஃப் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு தேவை. நம்ம ரவுண்டாக வந்து மூணு இன்ச் எடுத்துக்கலாம். அப்போ முப்பத்தி மூணு இன்ச் வந்து இந்த காலோட அந்த கால் பகுதி கட் பண்ணுறதோட முழு உயரம் வந்து முப்பத்தி மூணு இன்ச் அளவுக்கு துணி வேணும். இதையே வந்து நம்ம ரெண்டு கால் பகுதிக்கு எடுக்கிறதுனால இது ரெண்டால மல்டிப்ளை பண்ணிக்க போகிறோம். அப்போ முப்பத்தி மூணு இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா அறுபத்தி ஆறு இன்ச் வரும். நம்ம பெல்ட் பார்ட்டுக்கு தனியாக இன்னொரு லென்த் வந்து எடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த சைடில் இருக்கிற இந்த போர்ஷன்லேயே நம்ம பெல்ட் பீஸ் எடுக்க போகிறோம். அதனால இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சஸில் இருக்குது. நமக்கு துணி அளவு வந்து நம்ம கடையில் வாங்கும்போது இன்ச்சஸில் வாங்க மாட்டோம், மீட்டர்லேயோ சென்டிமீட்டர்லேயோ தான் கேட்டு வாங்குவோம். அப்போ இதை வந்து நம்ம மீட்டரில் கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அறுபத்தி ஆறு டிவைடட் பை முப்பத்தி ஒம்பது கால் இன்ச் போடணும். இந்த அறுபத்தி ஆறு எதனால முப்பத்தி ஒன்பது காலால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட டேப்பில் வந்து நூறு சென்டிமீட்டர், அதாவது ஒரு மீட்டருக்கு நேராக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ச் அளவில் முப்பத்தி ஒன்பதே கால் இன்ச்சு வந்து வரும். அதனால தான் இது வந்து அறுபத்தி ஆறு இன்ச்சை வந்து முப்பத்தி கால் முப்பத்தி ஒன்பதே கால் இன்ச்சால நான் வந்து டிவைட் பண்ணுறேன். அப்போ வந்து நமக்கு one point six eight metre கிடைக்கும். இதை நீங்கள் வந்து ரவுண்டாக வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு மீட்டர் எழுபது பாயிண்ட் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவு துணி இருந்தாலே நமக்கு வந்து முப்பத்தி முப்பத்தி ஏழு இன்ச்சு உயரமுள்ள ஒரு பேண்ட் வந்து நம்ம தச்சு முடிச்சிட முடியும். இப்போ நம்ம வந்து செட் சுடிதார்லாம் எடுக்கிறோம்ல, பேண்ட்டு, ஷாலு, அதுக்கப்புறம் வந்து டாப்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, காட்டன் மெட்டீரியல், சுடி மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணுறதுக்காக வாங்குவோம்ல, அந்த கிளாத்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் கிளாத் வந்து இந்த மாதிரி ஒன்று அறுபதுலேருந்து ரெண்டு மீட்டருக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப கம்மியான கிளாத்தாக இருந்தால் ஒன்று அறுபது இருக்கும். கொஞ்சம் மீடியமாக இருக்க கிளாத்னா ஒன்று எண்பது இருக்கும். முக்கால்வாசி வந்து ஒன்று எண்பது ரெண்டு மீட்டர் இந்த அளவு தான் கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஒன்று எழுபதுன்றது வந்து தாராளமாக தான் இருக்கும். இந்த அளவு லென்த் வச்சு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேண்ட்டோட உயரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று எண்பது ரெண்டு மீட்டர் அந்த அளவுக்கு தேவைப்படும்.
ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஹைட் வந்து இந்த இடத்துல அட்ஜஸ்ட் ஆகும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தேவையான துணி அளவும் அதிகமாக தேவைப்படும். வந்து நமக்கு ஒரு மீட்டர் எண்பது பாயிண்ட் இருக்குது, இல்லை ரெண்டு மீட்டர் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வர அந்த ஒரு முப்பது பாயிண்ட் இருக்கும்ல, இந்த ஒன்று எழுபது போக மிச்சம் வர முப்பது பாயிண்ட் இருக்கும்ல, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சுடிதாரோட டாப்புக்கு ஏதாவது பேண்ட் கிளாத் வச்சு டிசைன் பண்ணலாம், இல்லைனா ஸ்லீவுக்கு டிசைன் பண்ணலாம். ஒரு பத்து பாயிண்ட் டிஃபரெண்ட் வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பலாம் துணி வந்து எக்ஸஸாக இருக்காது. நம்ம கடையில் வாங்கும்போது தனியாக வந்து நம்ம கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து ரெடிமேட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்குற கிளாத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுகளுக்குள்ளே தான் ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் தான் முன்ன பின்ன கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு normal pant சுடிதார் பேண்ட் தைக்கிறதுக்கு துணியோட அளவு வந்து நம்மளோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றது பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம கேதரிங் பேண்ட் தைக்கிறதுக்கு துணி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.